ட்ரெண்டிங் அப்டேட் சேனலுக்கு உங்களை மீண்டும் அன்புடன் வரவேற்கிறேங்க. ட்ரெண்டிங் அப்டேட் சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட ஒரு பெல் ஐக்கான் வரும், அதுவும் சேர்த்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம ஒரு வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மீன ராசிக்கு உண்டானது. மீன ராசிக்காரர்கள் கட்டாயம் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். உண்மையிலேயே இந்த ராசிக்கு வந்து சரியான அடி இருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு உண்டான பரிகாரமும் இதில் இருக்குது. ஸோ அதனால தான் ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பதினெட்டு மாதங்களுக்கு ஒரு முறை பெயர்ச்சியாகும் கிரகங்களாக சாய கிரகங்கள் எனப்படும் ராகு கேது ஆகிய கிரகங்கள் இருக்குங்க. வரும் மே மாதம் பதினெட்டாம் தேதி அன்று பெயர்ச்சியாக இருக்கு. ராகு பகவான் மீனராசியிலிருந்து கும்பராசிக்கும், கேது பகவான் கன்னிராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகுறாங்க. மாய சிந்தனையை உருவாக்கும் நிலையை ராகு பகவானும், ஞான சிந்தனையை உருவாக்கும் நிலையை கேது பகவானும் அளிக்க இருக்காங்க. இந்த இரண்டு கிரகங்களும் இருக்கும் வீட்டின் உடைய அதிபதியின் பலன்களை தரும் தன்மைகளை பெற்றிருக்குங்க. மீன ராசிக்காரர்களுக்கு மாற்றம் தரும் பெயர்ச்சியாக ராகு கேது பெயர்ச்சி இருக்க போதுனே சொல்லலாம். ஜனவரி மாதம் தொடங்கி ஜூன் மாதம் வரையிலான காலகட்டத்தில் மிகவும் மிக பொறுமையுடன் செயல்படுவது ரொம்பவே நல்லது. பொறுமையோடும் நிதானத்தோடும் செயல் திட்டங்களை வகுத்தால் எந்த பிரச்சனையும் உங்களுக்கு இல்லைங்க. இறை வழிபாடு பிரச்சனையில் இருந்து வெளிவர செய்யுங்க. அதாவது உங்களுக்கு பிடிச்ச குலதெய்வமாக இருக்கட்டும், இல்லை விநாயகராக இருக்கட்டும், அதை வழிபட்டு வருவதனால வந்து பிரச்சனையிலிருந்து வெளியில வரலாம். இல்லாதவர்களுக்கு ஏதாவது உதவி செய்வதன் மூலமும் நன்மை இருக்குங்க. அது போக கோமாதாவுக்கு ஏதாவது பழங்கள் வாங்கி கொடுத்தாலும் உங்கள் பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளிவரலாம். இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். ஜூன் மாதத்திற்கு பிறகு அரசியல் மற்றும் அரசாங்க தொடர்புகள் உண்டாகும். இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. வாகனங்களை இயக்கும் போது ரொம்பவே கவனம் தேவைங்க. பெண் முகத்தால் பெரும் பிரச்சனை உண்டாகலாம். அதனால பெண்களிடம் கொஞ்சம் தள்ளி இருப்பது ரொம்பவே நல்லது. ஆண்கள் பெண்களிடம், பெண்கள் ஆண்களிடமும் பழகும்போது ரொம்பவே கவனம் தேவை. எதிர்மறை சிந்தனையை தவிர்த்து நேர்மறை எண்ணத்துடன் செயல்படவும். ஆறாம் இடத்தில் உள்ள கேது பகவானால் வம்பு வழக்குகள் இருந்து விடுபடுவீங்க. தொழில், வியாபாரம், வேலை, கல்விக்காக வெளியூர் மற்றும் வெளிநாடுகளில் செல்ல போகும் யோகமும் இருக்கு. வேலையில் இடமாற்றம் மூலம் பலன்கள் கிடைக்கும். இருக்கிற தொழிலை நீங்க விரிவு செய்வதன் மூலம் ஆதாயம் உண்டாகும். அதுல வாழ்வாதார தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வீங்க. வம்பு வழக்குகள் உண்டாகலாம் என்பதால் என் பேச்சில கூட உங்களுக்கு கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லது. உடல்நல பாதிப்புகள் வரலாம், கவனமாக இருக்க வேண்டும். உடல்நலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவுவதன் மூலமும் உங்களுக்கு நன்மை உண்டாகும். இராணுவம், காவல்துறை வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கு. விளையாட்டு வீரர்கள் போட்டியில் வெற்றி பெறுவீங்க. பணி சார்ந்து வெளிநாடுகளுக்கு செல்லும் நிலை இருக்குங்க. குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சி ரொம்பவே அதிகரிக்கும். கும்பகோணம் அருகே உள்ள திருப்பாம்பூரில் உள்ள சிவபெருமானை வழிபடுவது ராகு கேதுவால் உண்டாகும் துன்பங்கள் விலகி நன்மை பெறலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க. இது போன்ற இன்னொரு வீடியோ உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி.